Mayiladuthurai மாவட்டத்தில் பெய்த கனமழையால் 98,000 ஏக்கரில் நடைபெற்று வந்த குறுவை அறுவடை பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. விவசாயிகளை பெரும் துயரில் ஆழ்த்தியுள்ள பயிர் இழப்பு குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
Mayiladuthurai மாவட்டத்தில் இந்த ஆண்டு 98,000 ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. தற்போது மாவட்டம் முழுவதும் குறுவை அறுவடை பணிகள் கடந்த ஒரு மாத காலமாக நடைபெற்று வருகிறது. 70% அறுவடை பணிகள் நிறைவடைந்த நிலையில் சுமார் 30,000 ஏக்கர் பரப்பளவில் மட்டும் அறுவடை செய்யப்படாமல் உள்ளது. இந்த நிலையில் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. Mayiladuthurai, செம்பனார் கோயில், பொறையார், சீர்காழி, கொள்ளிடம், மணல்மேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சீரான மழை பதிவாகியுள்ளது. இதனால் வயல்களில் அதிக அளவு தண்ணீர் தேங்கியுள்ளது. பல்வேறு இடங்களில் குறுவை நெற்பயிர்கள் சாய்ந்துள்ளன. மேலும் வயல்வெளிகள் ஈரமாக உள்ளதால் அறுவடை இயந்திரங்களை உள்ளே இறக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால் அறுவடை எந்திரங்கள் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மழை நின்ற பிறகு வெயில் அடித்து நிலம் காய்ந்தால் மட்டுமே மீண்டும் அறுவடை செய்யும் நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர்.
வயல்லாம் தண்ணி நிற்கிது. 60 ஏக்கர் எல்லாம் மொத்தத்தில் எல்லாம் படுத்து கிடக்கு. தண்ணி நிறைய நிற்கிது வயலில், விளைச்சலில் தண்ணி நிற்கிது. வண்டி இறங்காது. நாளைக்கு தண்ணி வடிகட்டினா தான் வண்டி இறங்கும். தொடர்ந்து மழை பெஞ்சால் வீணாக போகும்.
வயல்வெளியில் மழைநீர் தேங்கி நெற்பயிர்கள் அழுகி வீணாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. மழையால் பயிர்கள் சாய்ந்து உள்ள நிலையில் இதுகுறித்து கணக்கெடுப்பு நடத்தி பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.